நான் ஏன் இந்த நாட்டில் இருக்க வேண்டும்? மத ரீதியான சீண்டல். பொங்கி எழுந்த இந்திய கிரிக்கெட் வீரர் முகமது ஷமி. சமீபத்தில் நடந்து முடிந்த உலகக்கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டிக்கு சென்ற இந்தியா போராடி தோல்வியை தழுவியது. லீக் போட்டிகளில் தொடர்ந்து 10 போட்டிகளில் வெற்றி பெற்ற இந்திய அணி இறுதிப் போட்டியில் தோல்வியை தழுவியது இந்திய கிரிக்கெட் ரசிகர்களை ஏமாற்றமடைய செய்தது. இந்த நிலையில் இந்தியா இறுதிப் போட்டி வரை செல்வதற்கு முக்கிய பங்காற்றியவர் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி. நடந்து முடிந்த உலகக்கோப்பையின் முதல் 4 போட்டிகளில் விளையாடாமல் 7 இன்னிங்ஸில் 24 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். நியூசிலாந்துக்கு எதிரான அரையிறுதியில் 7 விக்கெட்டுகளை வீழ்த்தியதன் மூலம் ICC உலகக்கோப்பை வரலாற்றில் 17வது இன்னிங்ஸில் மைல்கல்லை எட்டியதன் மூலம் ICC உலகக்கோப்பை வரலாற்றில் அதிவேகமாக 50 விக்கெட்டுகளை வீழ்த்திய இந்திய பந்து வீச்சாளர் முகமது ஷமி என்கிற பெருமையை பெற்றார். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் சிறப்பாக விளையாடிய முகமது ஷமியை பெருமைப்படுத்தும் விதமாக அவர் பிறந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தில், அதாவது இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமியின் சொந்த கிராமமான அம்ரோஹா மாவட்டத்தில் உள்ள சஹாஸ்பூர் அலி நகரில் கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டுவதாக உத்தரப்பிரதேச அரசு அறிவித்தது. நடந்து முடிந்த உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் முகமது ஷமியின் சிறப்பான ஆட்டத்தை அடுத்து அம்மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத்தின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த முடிவை அந்த மாநில அரசு எடுத்துள்ளது. மேலும் தொடர்ந்து 10 வெற்றிகளை பெற்ற இந்திய அணி இறுதிப் போட்டியில் தோல்விக்கு பிறகு பிரதமர் மோடி இந்திய வீரர்களை சந்தித்து, நீங்க எல்லோரும் மொத்தமா 10 ஆட்டங்களையும் ஜெயிச்சு வந்திருக்கீங்க, விடுங்க தம்பிகளா, நாடே உங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது, கவலைப்படாதீங்க, நீங்கள் எல்லோரும் சிறப்பாக முயற்சி செய்தீர்கள், விடுங்க பார்த்துக்கலாம், இது போல நடக்கும், சிரித்து கொண்டே இருங்கள், எல்லோரும் ஒன்றாக முன்னேறி செல்லுங்கள், இந்த நேரத்தில் வீரர்கள் ஒருவருக்கொருவர் பலமாக இருக்க வேண்டும், நாடு உங்களை எதிர்நோக்கி இருக்கிறது என தெரிவித்தார். இந்தியா தோல்வி குறித்து முகமது ஷமி கூறுகையில், நாங்கள் போதுமான ரன்கள் எடுக்காததுதான் தோல்விக்கு காரணம். நாங்கள் 300 ரன்கள் எடுத்திருந்தால் அந்த ரன்னிற்குள் ஆஸ்திரேலியாவை எளிதாக கட்டுப்படுத்தி இருப்போம் என்று கூறினார். இந்த நிலையில் உலகக்கோப்பை தொடரின் போது இலங்கைக்கு எதிரான ஆட்டத்தின் போது 5 விக்கெட் வீழ்த்திய ஷமி அதை கொண்டாடும் விதமாக மைதானத்திலேயே பிரார்த்தனை செய்ய சென்றதாகவும் அதன் பின்னர் அவர் பிரார்த்தனை செய்யாமல் எழுந்து வந்துவிட்டதாகவும் ஒரு சர்ச்சை கிளம்பியது. இந்த நிலையில் சிலரின் இந்த சர்ச்சை பேச்சுக்கு முகமது ஷமி பதிலளித்துள்ளார். அதில், நான் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் என்னை யாரும் தடுக்க முடியாது. நான் யாருடைய பிரார்த்தனையையும் தடுக்க மாட்டேன். அதுபோல நான் பிரார்த்தனை செய்ய விரும்பினால் நான் செய்வேன். நான் இஸ்லாமியன் என்பதை பெருமையுடன் கூறுவேன். இந்தியன் என்பதையும் பெருமையுடன் கூறுவேன். இதில் என்ன பிரச்சனை உள்ளது?
நான் பிரார்த்தனை செய்ய யாரிடமாவது அனுமதி கேட்க வேண்டும் என்றால் நான் ஏன் இந்த நாட்டில் இருக்க வேண்டும் என இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி அவருடைய பிரார்த்தனை குறித்து சர்ச்சை ஏற்படுத்தும் விதத்தில் மத ரீதியாக சீண்டும் வகையில் சிலர் கருத்து தெரிவித்து வந்துள்ளதற்கு விளக்கம் அளித்துள்ளது பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.